நடிகர் விஜயின் கோட் படம் இன்றைய தினம் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகியுள்ள நிலையில் படம் ரசிகர்களை மிகப்பெரிய அளவில் கவர்ந்து மாஸ் காட்டி வருகிறது. சிவகார்த்திகேயனும் கோவையில் உள்ள பிரபல திரையரங்கில் சென்று கோட் படத்தை ரசிகர்களுடன் இணைந்து பார்த்துள்ளார். இதனிடையே கோட் படத்தில் சிவகார்த்திகேயனின் கேரக்டர் மிகப்பெரிய அளவில் ரசிகர்களை கவர்ந்துள்ளது. அவரது கேரக்டரை ஒட்டி ரசிகர்கள் பல்வேறு கமெண்ட்களை செய்து வருகின்றனர். படத்தில் தன்னிடம் இருக்கும் துப்பாக்கியை சிவகார்த்திகேயனிடம் vijay கொடுப்பதாக காட்சிகள் அமைந்துள்ளன. மேலும் இனிமேல் வில்லனை அவர் பார்த்துக் கொள்ளட்டும் என்று vijay கூறுவதாகவும் காட்சிகள் அமைந்துள்ளன. இதற்கு இனிமேல் தான் பார்த்துக் கொள்வதாக sivakarthikeyan பதில் அளிப்பதாகவும் காட்சிகள் அடுத்தடுத்து அரங்கேறியுள்ளன. இந்நிலையில் இந்த காட்சிகளை ரசிகர்கள் வேறு லெவலில் மாற்றி ட்ரெண்ட் செய்து வருகின்றனர். தான் சினிமாவில் இருந்து விலகி விலக உள்ள நிலையில் தன்னிடம் உள்ள துப்பாக்கியான கோலிவுட்டை சிவகார்த்திகேயனிடம் vijay அளிப்பதாகவும் இனிமேல் அவர் கோலிவுட்டை பார்த்துக் கொள்ளட்டும் என்று கூறுவதாகவும் ரசிகர்கள் உற்சாகத்துடன் பதிவுகளை இணைத்து வருகின்றனர். இதற்கு பதில் அளிக்கும் sivakarthikeyan நீங்கள் வேறு வேலையாக செல்வதால் இனிமேல் வில்லனை தான் பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறுவதாகவும் ரசிகர்கள் உற்சாகத்துடன் பதிவிட்டு வருகின்றனர். இதன் மூலம் vijay வசம் இருந்த கோலிவுட் இனிமேல் sivakarthikeyan வசம் வரும் என்றும் அவர் அதை சிறப்பாக கையாளுவார் என்றும் ரசிகர்கள் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். இதனிடையே முன்னதாக vijay சொன்னது போலவே குழந்தைகள் மட்டுமில்லாமல் பெரியவர்களும் தன்னுடைய ஃபேன்ஸ்களாக இருப்பதாகவும் sivakarthikeyan மகிழ்ச்சி தெரிவிப்பதாகவும் காணப்படுகிறது. மேலும் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் நிகழ்ச்சியில் vijay படிக்கட்டில் இருந்து கீழே இறங்குவதாகவும் sivakarthikeyan மேலே ஏறுவதாகவும் அமைந்திருந்தது. அந்த வீடியோவையும் தற்போது ரசிகர்கள் ட்ரெண்ட் செய்து வருகின்றனர். மொத்தத்தில் vijay மற்றும் கோட் படங்கள் மட்டுமில்லாமல் சிவகார்த்திகேயனும் ட்விட்டரில் தொடர்ந்து ட்ரெண்டிங்கில் உள்ளார்.
Poison, poison fills my mind.